என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
இன்றைய தியானத்தின் தலைப்பு ஏசா. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்திலிருந்து முப்பத்தி நான்காவது வசனம் வரை. ஏசா. இப்படி ஏசா தன் சேஷ்டபுத்திர பாகத்தை அலட்சியம் பண்ணினான். ஆதியாகமம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம். சேஷ்டபுத்திர பாகம் என்பது இஸ்ரவேலர் குடும்பங்களில் மூத்த மகனாக பிறப்பவனுக்கு கொடுக்கப்படும் இரட்டிப்பான ஆசிர்வாதம். அதனால் தகப்பனுக்கு பின் குடும்பத்தை நிர்வகிக்கும் பொறுப்பும் அதிகாரமும் அவனுக்கு கொடுக்கப்படும். இது மூத்த மகனுக்கு மட்டும் கிடைக்கும் பிறப்புரிமையாகும். இது சிறப்பானது, கண்ணியமானது. இதை ஏசா அலட்சியமாக எண்ணிவிட்டான். அவனுக்கு பசியை விட சேஷ்டபுத்திர பாகம் பெரிதாக தோன்றவில்லை. ஒருவேளை யாக்கோபு காய்ச்சிய கூழின் மணமும் இளஞ்சூடும் அவனை கவர்ந்திருக்கலாம். ஏசாவை பொறுத்தவரை இரண்டும் உலக காரியங்கள். ஆனால் கண்ணியமான குடும்ப தலைமையை ஒருவேளை உணவுக்காக விற்று போடுகிறான். இப்போது நாம் ஏசாக்களாக மாறிக்கொண்டிருக்கிறோம். நாம் தேவனுடைய கிருபையினால் கிடைக்கும் ரட்சிப்பு, நித்திய ஜீவன், பரலோக வாழ்வு என்னும் ஆன்மீக ஆசிர்வாதங்களை பெற தகுதியுடையவர்கள். ஆனால் அதற்கு மாறான பணம், கார், வீடு, தோட்டம், துறவு, அதிகாரம், பதவி என்று பற்பல சிற்றின்பங்களும் நம் முன் வைக்கப்படுகின்றன. இவைதான் ஆசிர்வாதம் என்று இவ்வுலகத்தின் அதிபதி கூறுகிறான். இது சிற்றின்பம், அது பேரின்பம். இது உடனே கிடைக்கும், அது மரணத்துக்கு பின் கிடைக்கும். அநேகருக்கு ஏசாவை போல உடனடியாக கிடைக்கும் சிற்றின்ப ஆசிர்வாதங்களே தேவைப்படுகின்றன. திருவிவிலியம் உங்களுக்குள் யாரும் ஏசாவை போல உலக போக்கை பின்பற்றியவராய் இராதபடி கவனமாயிருங்கள். இந்த ஏசா ஒரே ஒரு வேளை உணவுக்காக தம் தலைப்பேற்று உரிமையை விற்று போட்டார். பின்னர் அவர் தமக்குரிய ஆசியை உரிமை பேராக்கி கொள்ள விரும்பியும் அது அவருக்கு கிடைக்கவில்லை. கண்ணீர் சிந்தி அதை நாடியும் அந்நிலையை மாற்ற வாய்ப்பு ஏதும் கிட்டவில்லை. இது உங்களுக்கு தெரியும் அல்லவா?
என்று கேட்கிறது எபிரேயர் பனிரெண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம். திருவுவில்லியம். பசியும் பணமும் பெரிதென்று வாழ்பவன் பரலோகத்தில் நுழைய முடியாது. பசியும் பணமும் பெரிதென்று வாழ்பவன் பரலோகத்தில் நுழைய முடியாது.
ஏசா என்ற ஓர் அண்ணன் தானே, பசி என்று அவன் பறக்கின்றானே. ஏசா என்ற ஓர் அண்ணன் தானே, பசி என்று அவன் பறக்கின்றானே. செங்கூழை கண்டதும் நாவில் எச்சில் ஊற சேஷ்ட பாகத்தை விற்று விட்டான். உயர்ந்தது தாழ்ந்தது எதுவென்று அறியாமல் தேவனின் வெறுப்புக்கு ஆளானானே. உயர்ந்தது தாழ்ந்தது எது என்று அறியாமல் தேவனின் வெறுப்புக்கு ஆளானானே. ஏசா என்ற ஒரு அண்ணன் தானே, பசி என்று அவன் பறக்கின்றானே.
ஜெபம். இறைவா, நல்லது எது, சிறந்தது எது, உயர்ந்தது எது என்று உய்த்துணரும் அறிவை தாரும். ஆமேன்.